அன்பிற்குரிய தோழர்களே, நானே மகத்தானவன் என்கிற ஒரு மகத்தான நூலை வெளியிடுகிற ஒரு மிகச்சிறப்பான நிகழ்வு. இந்த நூலை பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பை வழங்கிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தென் சென்னை மாவட்ட குழுவிற்கு முதலிலே என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மகத்தான நிகழ்வில் பங்கெடுத்திருக்கக்கூடிய கருத்துரையை வழங்குவதற்காக வருகை தந்திருக்கிற கட்சியினுடைய மூத்த தலைவர்கள், முன்னாள் மாநிலங்களவை உறுப்பினர் தோழர் டி கே ஆர் அவர்களே, கருத்துரை வழங்குவதற்காக வருகை தந்திருக்கிற கட்சியினுடைய மூத்த தலைவர் தோழர் வி எம் எஸ் அவர்களே, நூலை வெளியிட்டு சிறப்புரை நிகழ்த்த வருகை தந்திருக்கிற கட்சியினுடைய மாநில செயலாளர் அன்பிற்குரிய தோழர் பி எஸ் அவர்களே, இந்த நிகழ்விற்கு தலைமை ஏற்றிருக்கக்கூடிய கட்சியினுடைய மாவட்ட செயலாளர், இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தினுடைய முன்னாள் மாநில செயலாளர் தோழர் ஆர் வேல்முருகன் அவர்களே, வரவேற்புரை நிகழ்த்தியிருக்கக்கூடிய தூவல் பதிப்பகத்தினுடைய தோழர் பெருமாள் அவர்களே, நிகழ்ச்சியை ஒருங்கிணைக்கக்கூடிய கட்சியினுடைய மாவட்ட குழு உறுப்பினர் தோழர் அசோகன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் எனக்கு பின்னால் பல்வேறு கருத்துக்களை உங்களோடு உரையாட இருக்கிற மூத்த பத்திரிகையாளர் தோழர் விஜயசங்கர் அவர்களே, இந்த நூலுக்கு அணிந்துரை எழுதி நம்மோடு உரையாட வருகை தந்திருக்கிற புலவர் எழுத்தாளர் ப வீரமணி அவர்களே, தாமியேகசாவினுடைய மாநில பொருளாளர் சைதை ஜே அவர்களே, மக்கள் ஒற்றுமை மேடையினுடைய தலைவர் தோழர் உதயகுமார் அவர்களே, கட்சியினுடைய பகுதிக்குழு செயலாளர் தோழர் ஜி வெங்கடேசன் அவர்களே, சிறுபான்மை மக்கள் நலக்குழுவினுடைய மாவட்ட செயலாளர் தோழர் இஸ்மாயில் அவர்களே, நிறைவாக இந்த நூலை எழுதி மிகச்சிறப்பாக வழங்கியிருக்கிற ஏற்புரை வழங்க இருக்கிற கட்சியினுடைய முன்னாள் மாநில குழு உறுப்பினரும் மாவட்ட செயற்குழு உறுப்பினருமான தோழர் பாக்கியம் அவர்களே, மற்றும் இந்த புத்தக வெளியீட்டு விழாவில் பங்கெடுத்திருக்கிற கட்சியினுடைய தலைவர்களே, உங்கள் அனைவருக்கும் புரட்சி கலந்த வணக்கத்தினை உரித்தாக்கிக் கொள்கிறேன். அநேகமாக இந்த நூலை இந்த நிகழ்வில் பங்கெடுத்திருக்கிற சில தோழர்கள் ஏற்கனவே வாசிப்பதற்கான வாய்ப்பு இருந்திருக்கும், அல்லது இப்போ வெளியிட்டதற்கு பின்னால் எல்லா தோழர்களும் வாசிக்க இருக்கிறோம். உண்மையிலேயே இந்த நூலினுடைய உட்கருவை, இந்த நூலினுடைய அனைத்து விஷயங்களையும் அணிந்துரையில் மிகச்சிறப்பாக புலவர் வீரமணி ஐயா அவர்கள் உண்மையிலேயே மிகச்சிறப்பாக எழுதியிருக்கிறார். அதில் சொல்லப்பட்டிருக்கிற மிக முக்கியமான வார்த்தை, இந்த நூலை தோழர் பாக்கியம் அவர்கள் மிகச்சிறப்பாக அழகிய சிலையை சிற்பி செதுக்குவது போல் செதுக்கியிருப்பதாக சொல்லியிருக்கிறார். உண்மையிலேயே அந்த கருத்தை முழுமையாக அந்த கருத்துக்கு நானும் உடன்படுகிறேன். ஏனென்றால் தோழர் பாக்கியம் தோழருடைய எழுத்துக்களை, வார்த்தைகளை இங்கு நான் சொல்லி தோழர்களுக்கு தெரிய வேண்டிய அவசியமில்லை. தோழர் வேல்முருகன் அவர்கள் பேசுகிற போதே குறிப்பிட்டார். இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தினுடைய தமிழ்நாடு மாநில செயலாளர், மாநில தலைவராக தோழர் பாக்கியம் அவர்கள் இருக்கிற போது தமிழ்நாடு முழுவதும் அவர்கள் செய்திருக்கக்கூடிய பணிகளை, அவ்வப்போது எழுதியிருக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை நான் வாசித்திருக்கிறேன். இன்றைக்கும் வேலை தேடி என்ற ஒரு பிரசுரம் அவர் எழுதிய அன்றைய தினத்திலிருந்து இன்றைய இருக்கக்கூடிய இளம் சமூகத்திற்கும் அது இப்போதும் பொருந்தக்கூடிய வகையில் அந்த நூல் இருக்கிறது. அதே போன்று டிஒய்எஃப்ஐனுடைய கடந்த மாநில மாநாட்டில் வெளியிட்ட ஞாபகங்கள் தீமூட்டும் என்ற அந்த புத்தகம் இப்போவும் டிஒய்எஃப்ஐனுடைய கிளையில் இருக்கக்கூடிய தோழர்கள் துவங்கி மாநில தலைவர்கள் வரை அந்த நூலிலிருந்து பல்வேறு வரலாற்று நிகழ்வுகளை பேசுகிற அளவிற்கு மிகச்சிறப்பான நூலை எழுதியிருக்கிறார். மிக எளிமையான நடையில் எல்லோரும் வாசிக்கக்கூடிய வகையில் அந்த நூல், அவருடைய எழுத்து நடை என்பது இருக்கிறது. மிக முக்கியமாக அந்த நூலில் அவர் சொல்லப்பட்டிருப்பார், தமிழ்நாட்டில் இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் எல்லா மனிதர்களிடத்திலும் சேவை சார்ந்த நடவடிக்கையின் மூலம் எல்லா இளைஞர்களுக்கும் செல்வதற்கான அமைப்பில் உருவாக்கப்பட்ட மிக முக்கியமான இரத்த தான கழகம் குறித்து தோழர் பாக்கியம் அவர்கள் சொல்லப்பட்ட ஒரு விஷயம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் சென்னை மாநகரத்தில் டிஒய்எஃப்ஐ இரத்த தான சேவையை துவக்கிய போது ரத்தம் கொடுப்பதற்கு நாம் திட்டமிட்ட எண்ணிக்கை வெறும் நூறு தோழர்கள். அந்த இரத்த தான சேவையை எப்படி ரத்தம் கொடுக்கிறார்கள் என்று பார்வையிடுவதற்கு வந்த மக்கள் கூட்டம் ஆயிரத்துக்கு மேல் என்று குறிப்பிட்டிருப்பார். அப்படி ஒரு வரலாற்று செய்தியை இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த ஒரு அமைப்பிலும் சொல்ல முடியாது. எனவே இன்றைக்கு பல அமைப்புகள் இது போன்ற சேவைகளை முன்னெடுக்கிறார்கள். அன்றைக்கு ரத்தம் கொடுத்தால் என்ன நடக்குமோ என்கிற விழிப்புணர்வு இல்லாத காலங்களில் தமிழ்நாட்டில் டிஒய்எஃப்ஐ இரத்த தான சேவையை துவக்கி இருக்கிறது. அத்தகைய மகத்தான பங்களிப்பை செலுத்திய தலைவர்கள் இன்றைக்கு அன்றைக்கு துவங்கி இன்று வரை அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வார்த்தைகளும் எழுத்துகளும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளம் தலைமுறையை, இளைஞர்களை இடதுசாரி இயக்கங்களின் பின்னால் அணிதிரட்டுகிற மகத்தான பணியை ஒவ்வொரு எழுத்தும் செய்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது என்றே நான் கருதுகிறேன். அதுதான் இன்றைக்கு நானே மகத்தானவன் என்கின்ற நூலிலும் சொல்லப்பட்டிருக்கிறது. தோழே, முகமது அலியினுடைய வரலாற்றை மட்டுமோ அவருடைய விளையாட்டை பற்றி மட்டுமோ இந்த நூல் பேசவில்லை. முகமது அலி இந்த சமூகத்தில் தான் இவ்வளோ பெரிய மாற்றத்திற்காக இவ்வளோ பெரிய போரிடுகிறோம், இவ்வளோ பெரிய போராட்டத்தை முன்னெடுக்கிறோம் என்று அவர் அறிந்திருப்பாரா இல்லையா என்று நமக்கு தெரியவில்லை. ஆனால் அவர் அமெரிக்காவில் இன்றைக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கருப்பின மக்கள் மீதான ஏவக்கூடிய ஒவ்வொரு நடவடிக்கையும் அன்றையிலிருந்து இன்று வரை தொடர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. முகமது அலி அவர்கள் பொருளாதார சுரண்டலுக்கு எதிராக நாம் ஃபைட் பண்றோன்றது அவருக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. ஆனால் அவருடைய அத்தகைய செயல்பாடுகளை இந்த நூலில் மிக பொருத்தமாக தோழர் பாக்கியம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அமெரிக்காவினுடைய பொருளாதார சுரண்டலை, இன பாகுபாட்டை, நிறவரி சமூக புறக்கணிப்பை, மனித சமத்துவமின்மையை, ஆட்சியாளர்களுடைய அவமதிப்பை, கொடூர சட்டங்கள் மூலமாக மக்களை அவதிக்குள்ளாக்கக்கூடிய நடவடிக்கைகள், இவை அனைத்தும் அமெரிக்க ஏகாதிபத்தியங்களுடைய நடவடிக்கைகளை அங்கு இருக்கக்கூடிய கருப்பின மக்கள் மீது ஏவப்படுகிறது என்பதை மிக பொருத்தமாக இந்த நூலில் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இது உண்மையிலேயே இந்த நூல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களிடத்தில் கொண்டு செல்ல வேண்டிய ஒரு மகத்தான நூல் என்று நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதில் அநேகமாக நூத்தி எழுபத்தி ஆறாம் பக்கம் அந்த நூலில் மகத்தானவர்களில் மகத்தானவர் என்று ஒரு தலைப்பின் கீழே மிக அற்புதமாக அந்த சொல்லப்பட்டிருக்கும். முகமது அலி ஏன் சிறப்பானவர் என்று அந்த நூலில் அவருடைய வாழ்க்கை ஏறக்குறைய முப்பத்தி ஒன்பது ஆண்டு காலம் குத்துச்சண்டை பயணத்திலும் ஓய்வு பெற்ற பின்னாடி முப்பத்தைந்து ஆண்டு காலம் பொது வாழ்க்கையும் அவருடைய வாழ்க்கை செலவிடப்பட்டிருக்கிறது. தனது பனிரெண்டாவது வயதிலிருந்து மரணம் வரை ஏறக்குறைய அறுபத்தி ரெண்டு ஆண்டுகள் அறிந்தும் அறியாத காலத்திலிருந்தும் கூட நிறவெறிக்கு எதிரான ஒரு வீரம் செறிந்த போரை, போராட்டத்தை முகமது அலி அவர்கள் நிகழ்த்தியிருக்கிறார்கள் என்கிற ஒரு மிக முக்கியமான செய்தியை அந்த மகத்தான தலைவர்களில் மகத்தானவர் என்ற அந்த தலைப்பின் கீழ் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அநேகமாக உங்களுக்கு தெரியும், இன்றைக்கும் கூட விளையாட்டில் மிகப்பெரிய அரசியல் நடந்து கொண்டே இருக்கிறது. அது இப்போது மட்டுமல்ல, எல்லா காலங்களிலும் அத்தகைய விளையாட்டில் மிகப்பெரிய அரசியல், அது நிறவெறி அரசியல் என்பது எல்லா காலிலும் இருந்திருக்குது. இன்றைக்கு நடைபெறக்கூடிய கிரிக்கெட் டெஸ்ட் போட்டியில் கூட, இங்கிலாந்து இந்தியாவுக்கு எதிரான டெஸ்ட் போட்டியில கூட இங்கிலாந்தினுடைய அணியில ஆர்ச்சர் என்ற ஒரு கருப்பினத்தவர் இருக்கிறார். அவர் தன்னை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஒவ்வொரு போட்டியிலும் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை, அவர் மிகச்சிறந்த பவுலர், ஒவ்வொரு போட்டியிலும் தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்கு ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி கொண்டே இருக்க வேண்டியிருக்கிறது. இப்படி நூற்றாண்டுகள் கடந்து பல ஆண்டுகளாக நிறவெறிக்கு எதிரான போராட்டத்தை எல்லா விளையாட்டுகளிலும் இது நடந்து கொண்டே இருக்கிறது என்பதை இந்த புத்தகத்தில் மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அநேகமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஜாக் சான்சனின் வெற்றியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு ஜெர்மனியில் நடைபெற்ற ஒலிம்பிக் போட்டியில் ஜெய்சி ஓவனினுடைய வெற்றியும் வரலாற்றில் மிக முக்கியமானது என்கிற செய்தியை இந்த நூலில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அநேகமாக அந்த ஒலிம்பிக் போட்டியில் ஜெய்ஸ் ஓவன் பெற்ற நான்கு தங்க பதக்கங்களை பெற்றிருக்கிறார். அத்தகைய பதக்கங்களை பெற்றவரை கை கொடுப்பதற்கு கூட அன்னைக்கு ஹிட்லர் தயாரில்லை என்பது நாம் படிக்கிற போது அன்னைக்கு நிறவெறிக்கான உச்சம் எந்த அளவிற்கு இருந்திருக்கிறது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. எனவேதான் இந்த நூல் ஏறக்குறைய ஒட்டுமொத்தமான நாடு முழுவதும் இருக்கக்கூடிய விஷயங்களை இந்த நூல் உள்ளடக்கி இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அநேகமாக இந்த நூல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்களிடத்தில் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கும். டிஒய்எஃப்ஐ இந்த நூலை இளைஞர்களிடத்தில் கொண்டு செல்வதில் மிகப்பெரிய பங்காற்றுவோம். நிறவெறிக்கு எதிரான இந்த போராட்டத்தில், ஏகாதிபத்தியத்துக்கு எதிரான இந்த போராட்டத்தில், இந்தியாவில் சாதிய மதவாதத்திற்கு எதிரான வகுப்புவாதத்திற்கு எதிரான போராட்டத்தில் இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தினுடைய பணியோடு இந்த நூலும் இரண்டர கலந்து பணியாற்ற வைக்கும் என்ற நம்பிக்கையோடு இந்த நீல இந்த நூலை மிகச்சிறப்பாக வடிவமைத்திருக்கிற எழுதியிருக்கிற ஆசிரியர் பாக்கியம் அவர்களுக்கு டிஒய்எஃப்ஐ தமிழ்நாடு மாநில குழுவின் சார்பில் வாழ்த்துக்களை கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.